தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர் 2 பேர் வந்து பாத்தீங்கன்னா, ஒருத்தர் வாட்ஸ்அப்லையும் ஒருத்தர் வந்து கமெண்ட்ஸ்ல கேட்ட கேள்விக்கான விடையை தான் இன்னைக்கு நம்ம வந்து வீடியோல வந்து பார்க்க போறோம். அதாவது என்னன்னா, பிளவுஸ்ல முன்பக்கத்துல வரக்கூடிய சைடு கிராஸ் மற்றும் கப் சைஸ் லூஸ் இந்த ரெண்டையுமே வந்து பாத்தீங்கன்னா எப்படி சரி பண்றது. அதாவது நான் சொல்லக்கூடிய விஷயம் இந்த வீடியோல நான் வந்து கரெக்ஷன் பண்ணி காட்டக்கூடிய விஷயம் எல்லா பிளவுஸுக்குமே, அதாவது அனைத்து வகை சைஸுக்குமே வந்து பொருந்தும். ஸோ அப்படி cup size loose side loose வராம எப்படி கரெக்ஷன் பண்றது, அப்படி வராம இருக்கணும்னா என்ன பண்றது அப்படிங்கறத இன்னைக்கு வீடியோல வந்து நம்ம உண்மையா வந்து பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க நீங்க யாரா இருந்தாலும், எந்த ஊர்ல எந்த நாட்டுல இருந்தாலும் உங்களுக்கும் பிளவுஸ் சம்பந்தப்பட்டது, சுடிதார் சம்பந்தப்பட்டது ஏதாவது கேள்விகள் இருந்தா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான கேள்விக்கான விடையாக வரும் அல்லது வந்து வீடியோவாக வரும். ஓகேங்களா? ஸோ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStich, நான் உங்கள் நண்பன் MSR. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம் ப்ரோ. இப்போது இந்த ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. இதில் ப்ளவுஸோட பின்பகுதி, ப்ளவுஸோட முன்பகுதி, இந்த ப்ளவுஸுக்கு ஏற்றாற் போல் இந்த பட்டியோட அமைப்பு. ஓகேங்களா? இப்போ நம்ம ப்ளவுஸோட பின்பகுதியில் எதுவுமே செய்ய தேவையில்லை. இதை நம்ம ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போது நீங்கள் சொன்ன அதே அந்த சைடு ப்ராப்ளம் தான் இவங்களுக்கும். ஸோ இவங்களுக்கு இந்த சைடு ப்ராப்ளம், அதாவது சைடு லூஸ் வருது. ஸோ இதே ப்ராப்ளம் நீங்கள் சொன்ன அதே ப்ராப்ளம் தான். இதை எப்படி சரி பண்ணுறதுன்னு பாருங்கள். இப்போது இந்த ஷேப் பாருங்கள், இது ரவுண்டாக இருக்குங்களா? சைடு முக்கியமாக ப்ராப்ளம் வருதுன்னா சைடில் உள்ள துணி வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்போ இந்த இடத்துல சைடில் வரக்கூடிய துணி வந்து 7 இன்ச்சு வரைக்கும் வருது. இதை வந்து 6.5 அப்படிங்கிற அளவுக்கு நம்ம குறைச்சிக்கலாம். அண்ட் ஆல்சோ இதை பாருங்கள், 6.5ன்னு சொல்லி குறைச்சிட்டோம். இதை இந்த டாட் முடியக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல இப்படி மார்ஜின் வச்சுக்கோங்க. இது இப்படி குறைச்சிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம இதை கரைச்சி எடுத்துட்டோம்னா பாருங்க, இந்த சைடில் வர பகுதியை நம்ம இப்படி கரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயந்தான். ஸோ இதை சரி பண்ணக்கூடிய விஷயத்தில், சரி பண்ணக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு வந்து சைடில் வரக்கூடிய அந்த சுருக்கம் கண்டிப்பாக வந்து வராது. ஓகேங்களா? ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கப் சைஸும் வந்து பார்த்தீங்கன்னா லூஸ் வருது, அதாவது வந்து கொஞ்சம் கீழே இறங்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணுறோம்னா, இந்த இடத்துல நம்ம நேராக மார்ஜின் பண்ணோம் இல்லையா, அதே போல் இங்கே பாருங்க, இந்த இடத்துலையும் இப்படி மார்ஜின். ஓகே, ஸோ சைடு மட்டும் லூஸ் வந்தால் இந்த டாட் எந்த இடத்துல முடியுதோ ஸோ அதுலேருந்து நீங்கள் மார்ஜின் எடுத்துக்கணும். அதுவே அவங்க கப் சைஸ் இறங்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த சைடில் உள்ள மார்ஜின் இந்த பாருங்க, இந்த சைடில் உள்ள மார்ஜினை அப்படியே நேராக கொண்டு வந்து இந்த சென்டர் டாட் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இந்த மார்ஜினோட நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கணும். அதே போல் முன்னாடி நம்ம கிராஸ் எடுத்திருக்கோம் இல்லையா, இந்த கிராஸோட அமைப்பும் இப்படி நேராக மாற்றிக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த அமைப்பில் மாற்றி நம்ம இப்போ இதை வெட்ட போகிறோம். ஸோ இவங்களுக்கு side loose and cup size இறங்குற அந்த ரெண்டு ப்ராப்ளமும் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து முன்பாகத்தை மட்டும் கரெக்ஷன் பண்ணிக்கணும். நம்ம பின்பாகத்தை எதுவுமே பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? மற்றபடி உங்களுக்கு இந்த டாட்டோட அமைப்பை எந்த மாற்றமும் செய்ய தேவையில்லை. ஓகேங்களா? டாட்டோட அமைப்பு எந்த மாற்றமும் செய்ய தேவையில்லை. இப்போ ஒரு விஷயம் நீங்கள் கவனிங்க. இப்போ நம்ம கரெக்ஷன் பண்ணிட்டோம், சைடு லூஸ் இருக்குது அப்படிங்கிறனால சைடு லூஸ் கரெக்ஷன் பண்ணிட்டோம். அண்ட் ஆல்சோ கப்பு வந்து பார்த்தீங்கன்னா லூஸ் வருது, அதாவது வந்து கிச்சன் இல்லை லூஸ் வருது, கீழே இறங்குது அப்படிங்கிறதுனால அதையும் வந்து நம்ம என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டோம். ஸோ இந்த அளவுக்கு ஏற்ற போல் இப்போ வந்து இந்த பட்டி வந்து கீழே வரக்கூடிய இந்த பட்டி சரியாக இருக்காது. அப்போ என்ன பண்ணுறோம், இதுக்கு ஏற்ற போல் நம்ம வந்து பட்டி வெட்டணும். ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த அளவுக்கு ஏற்றது போல் அந்த பட்டியோட துணி உங்களுக்கு வெட்டி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக வேறு மெட்டீரியலை உங்களுக்கு வெட்டுறேன் பாருங்க. ஸோ இதுதான். இந்த இடத்துல நீங்கள் முதல்ல வந்து நீங்கள் கவனிக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்த நேராக இந்த பொசிஷன் சைடில் வரக்கூடிய பொசிஷன் அண்டு முன்பக்கம் வரக்கூடிய இந்த பொசிஷன், இந்த ரெண்டுமே நேராக வந்து மார்ஜின் இருக்கணும். ஓகேங்களா? கீழே வந்து கரவசம் வர்ற மாதிரி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஃபோல்டிங் பண்ணும்போது சரியாயிடும். இந்த ரெண்டு மார்ஜினும் மார்ஜின் நேராக கரெக்டாக வச்சுட்டு இப்போ பாருங்கள், இந்த டாட்டோட அளவு இருக்கு பார்த்தியா, இந்த டாட்டோட அளவை நேராக இப்படி பிடிச்சிக்கோங்க. ரெண்டு டாட்டும் வரக்கூடிய அமைப்பு, டாட் பிடிச்சது போக இந்த ப்ளவுஸோட அமைப்பு இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? நல்லா பாருங்கள், இந்த ரெண்டு டாட்டும் நம்ம எப்படி டாட் பிடிக்கிறோமோ ஸோ அந்த இடத்த வந்து நம்ம கரெக்டாக வந்து மிடில் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இதை வந்து நம்ம கரெக்டாக இப்படி கீழே ப்ரெஸ்ஸிங் பண்ணிக்கணும். இப்போ கீழே இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டாட்டும் சேருது பார்த்தீங்களா? ஸோ அந்த இடத்த தான் நான் வச்சுருக்கேன். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்படி வச்சுக்கணும்.
ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி வரும் பட்சத்தில் இந்த ப்ளவுஸு டாட்டு வந்து பிடிச்சது பிறகும் இந்த ப்ளவுஸோட அமைப்பு இப்படி தான் இருக்கும். அதாவது முன் கட்டிங்கோட அமைப்பு இப்படி தான் இருக்கும். இதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் பாருங்க, இது இப்படி இந்த மாதிரி மார்ஜின் வச்சுக்கணும். முக்கியமாக நீங்கள் கவனிக்கக்கூடிய விஷயம், இந்த இடத்துல இது நேராக இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். அதே போல் சைட்லேயே நேராக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கணும். சைடில் வந்து மெட்டீரியல் அதிகமாக வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பட் இந்த பட்டியோட அளவு மட்டும் குறைஞ்சிடக்கூடாது. ஓகேங்களா? இப்போ நம்ம இதை வெட்டிட்டு இந்த ப்ளவுஸோட பின்பகுதிக்கு எப்படி வருதுன்னு சொல்லி நம்ம இப்போ வந்து வச்சு காட்ட போகிறேன். பாருங்கள், கரெக்டாக எந்த இடத்துல மார்ஜின் வேணுமோ அந்த இடத்துல வந்து மார்ஜின் நான் வெட்டிக்கிறேன். இப்போ பட்டியோட அளவு டாட் பிடிச்ச பிறகு என்ன தேவையோ அதை நம்ம வந்து மார்ஜின் வச்சுருக்கோம். இப்படி இது வந்து ஓகேங்களா? இப்போ இந்த ப்ளவுஸுக்கு side cross and cup size loose இந்த ரெண்டையுமே வேற எந்த விஷயமுமே பண்ணலை, வேற எந்த மாற்றமுமே பண்ணலை. ஜஸ்ட் முன்பகுதியை வந்து நம்ம வந்து அதுக்குண்டான கரெக்ஷன் என்ன பண்ணணுமோ அதை மட்டும் உங்களுக்கு வந்து நான் பண்ணி காட்டியிருக்கேன். ஸோ இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சைடு பட்டியோட உயரம் எவ்வளோ வேணும்னு சொல்லி நம்ம எப்போவுமே தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இதில் வந்து சைடு உயரம் எவ்வளோ வருதுன்னா பாருங்கள், பிடிமானத்துக்கு போக வந்து பார்த்தீங்கன்னா 2 இன்ச்சு வரைக்கும் வருது. ஸோ பிடிமானத்தோடு சேர்த்து 2 இன்ச், இதுதான் பட்டியோட உயரம். இந்த ப்ளவுஸுக்கு இதுதான் அமைப்பு. ஓகேங்களா? பாருங்க, அதே போல் முன்பகுதியும் நம்ம வந்து 2 இன்ச்சு வச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த அளவுக்கு, அதாவது இந்த பிளவுஸுக்கு பின்பகுதியும் பின்பகுதியோட அந்த அளவை விட முன்பகுதி வந்து உயரம் வந்து அதிகம். ஸோ அதனால தான் இந்த பட்டியோட அமைப்பு ரொம்பவே சின்னதாக வருது. இது வந்து நான் என்னோட பிளவுஸுக்கு இதில் வந்து என்ன கரெக்ஷனோ அதை நான் வந்து உங்களுக்கு வந்து எப்படி சரி பண்ணணும், அதாவது சைடு லூஸும் ப்ளவுஸு கப் சைஸ் லூஸும் கரெக்ஷன் பண்ணி கிச்சன் வந்து கப் சைஸ் அமைகிறதுக்கு என்ன வேணுமோ அதை நான் இந்த ப்ளவுஸில் வந்து நான் உங்களுக்கு பண்ணி காட்டிட்டேன். ஸோ இதே போல் நீங்கள் எந்த ப்ளவுஸை வெட்டினாலும் சரிதான், ஸோ அந்த ப்ளவுஸுக்கு இந்த விஷயங்கள் நான் என்ன அந்த வீடியோவில் சொன்னனோ அதே விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா
உங்களுடைய ப்ளவுஸில் வரக்கூடிய சைடு லூஸ் மற்றும் கப் சைஸ் லூஸ் எதுவுமே இல்லாமல் ப்ளவுஸ் வந்து கிச்சன் வந்து உங்களுக்கு வந்து அமையும். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்த இந்த வீடியோ உண்மையிலே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். அதாவது ரொம்பவே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் கொடுத்து இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இப்போ வரைக்குமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாருங்கன்னு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு எப்பவுமே கொடுத்துட்டே இருங்க. இதே போல வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.